ஐயோ, பொழுது விடிஞ்சா பொழுது வச்சா என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல. சரி, ராணி ஏதாவது குழம்பு வச்சா பார்த்து கேட்டு வாங்கிட்டு வரலாம். ராணி, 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 எங்கடி போன? ராணி, இவ்வளவு தட்டு தட்டுறனே, கவு திறக்கல பத்தியா? ராணி, ராணி.
எவ்வளவு சும்மா கழுத்தை நிக்கிறவா? என்னடி வேணும் உனக்கு?
இந்த கேள்வியா? ராணி இல்லையா?
அவ எங்க வரா எங்க போறான்னு சொல்லிட்டா போறா, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி, கோச்சிக்காத, ஏதாவது குழம்பு இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன்.
கொழும்பா? அது கூட உன்னால செய்ய முடியாத? எல்லாம் என் வீட்டுல இருந்தே வாங்கிக்குவியா?
எம்மா தாயே, கொஞ்சோண்டு குழம்பு தானே கேட்டேன், அதுக்கே அப்படி தேவையில்லாம பேசுற?
நான் ஏன்டி உனக்கு தாயாகிறேன்? என் பொண்ணா கேண்டிதான் நெசுக்கு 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 நெசுக்கே எடுத்துட்டு பண்டிய.
ஐயோடி அம்மா, இந்த கேள்விக்கு பத்தியா இந்த வயசுல எப்படி திமிர?
ஏய், கேள்வி கேள்வி இன்னும் பல்ல வச்சிடும் தெரிஞ்சுக்க.
இங்க பாரு கேள்வி, வயசான வச்சு நானும் பொறுமையா போயிட்டு இருக்கேன். என்ன சீனிட்டே இருந்து வச்சுக்க, அவ்வளவு தெரிஞ்சுக்கோ நீ.
என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? என்னடி பண்ணுவ நீ? என்னடி பண்ணுவ நீ? என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ? ஏய், என்னடி பண்ணுவ?
இவனுங்க நான் பேய் மாரி சண்டை அடிக்கிறாளுங்களே. நம்ம போனோம்னா அவ்வளவுதான். நம்ம போய் கஜா கிட்ட சொல்லி இட்டுன்னு வருவோம்.
ஐயோ ஐயோ, அத்தா அத்தா, உங்களுக்கு
ஏய், எல்லாம் உன்னால தாண்டி கண்ட குட்டெல்லாம் அடி வாங்கி வைக்கிறேன் என்ன.
ஏய், கண்டவ கிண்டவண்ண நீ அவ்வளவு தெரிஞ்சுக்க.
ஏய், என்ன தாண்டி உங்களுக்கு பிரச்சனை? எதுக்குடி இப்படி அடிச்சுக்கிறீங்க?
ஏய், அத நீ என்கிட்ட கேட்காத, ஐயோ மாமியா கிட்ட கேளு.
நான் ஏண்டி சொல்ல, நான் நீயே சொல்லு.
ஏய், மறுபடியும் சண்டை போடாதீங்க. அக்கம் பக்கம் பார்த்து என்ன தான் நினைப்பாங்க?
என்ன பங்கஜக்கா, நீ சொல்றது உண்மையா?
நேர்ல பாத்துட்டு வந்தானே சொல்றேன்.
அத பார்த்து ராணி சும்மாவா இருந்தா?
நீ எங்க போனான்னு தெரியலமா. இவங்க ரெண்டு பேரும் சரியான சண்டை போட்டுக்கிறாங்க.
சரி வா, என்னன்னு போய் பார்க்கலாம்.
ஏய் கஜா வராடி, கஜா வராடி. அம்மா வடிவம்மா, இந்த தலை கொஞ்சம் வாரி விடும், தலை நிறைய பேனா இருக்குதுமா.
இவ எப்படியாவா இவ்வளவு நிறைய முடிய பிடிச்சி ஆட்டிட்டு இப்ப வந்து என் தலையே வரன்றா?
வடிவம்மா, பூஜாவும் கஜாவும் வந்திருக்காளுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வடிவம்மா. அம்மா, நீ வாரி விட்டாதான் எனக்கு தலை பிடிக்கும், வாரி விடுமா.
அப்படியா சங்கதியே, வாரி விடுறேன் வா.
இருடி கேள்வி, அவங்க போட்டு ஒன்று அப்புறம் வச்சுக்கிறேன். பின்னுமா.
ஏய், நான் நடிக்கணும்னா காசு கொடுக்கணும், பரவாயில்லையா?
கேள்வி காசா கேக்குற? இரு, நான் அப்புறம் வச்சுக்கிறேன். சரி சரி, தரேம்மா, 100 ரூபா தரேன்.
தரலன்னு வச்சுக்க, உன் மண்டியில ஒரு முடி கூட இருக்காது.
கேள்வி அவளுக்கு போட்டு இருடி, அப்புறம் வச்சிருவோம் கச்சேரி. வா கஜா.
ஹாய் வாணி ராணி அக்கா. என்ன பங்கஜக்கா சண்டை கிண்டை என்ன இப்படி கொஞ்சம் கொலாவிக்கிறாளுங்க?
ரொம்ப நேரம் பார்க்காத புடிச்சி சரியான சண்டைம்மா, முடி பிடிச்சின்னு சண்டை போட்டிருந்தாங்கம்மா.
என்ன பங்குஜாக்கா, எங்க வந்து என்ன பேசுங்கிற? எங்களுக்குள்ள சண்டையே வராது.
என்னடி ராணி கோபப்படுற? உங்க மாமியாருக்கும் வாணிக்கும் சரியான சண்டையாம.
ஏ கஜா, நாங்க என்ன சண்டை போடுறது நீ பாத்தியா? நாங்களும் அவனும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லம்மா.
ஆமா, 100 ரூபாய் தெரியா?
என்ன பங்கஜக்கா, நீ ஒண்ணு சொன்ன இங்க ஒண்ணு நடக்குது.
ஐயோ, நான் சத்தியமா பார்த்தேன் ரெண்டு கண்ணால, ரெண்டு பேரும் குடி பிடிச்சின்னு சண்டை போட்டாங்க.
இந்த பாரு பங்குஜாக்கா, உன்னை நல்ல நான் ஐந்து பேர் குடும்பத்தை எல்லாம் பிரிக்கிற வேலை வச்சுக்காத.
எனக்கு அதான் வேலை. இன்னும் சண்டை நடக்குதா சமாதானம் பண்ணி வைக்கலான்னு வந்தோம்.
இங்க எந்த சண்டையும் நடக்கல, நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம், நீங்க போங்க.
சரி வா பங்கஜக்கா போலாம்.
அப்பா போயிட்டாளுங்க.
ஏய், 100 ரூபாய் குடுறியே.
அந்த 100 ரூபா இருந்தா நான் ஏன் உன் வீட்டுல வந்து குழம்பு கேக்குறேன்?
ஏ வாணியா, குழம்பு காடி சண்டை வந்ததே.
ஆமாண்டி ராணி, கொஞ்சோண்டு குழம்பு கட்டண்டி உன் மாமியார் கிழவிட்ட என்ன பேச்சு பேசுறா?
ஏய், மரியாதை இல்லாத பேசுனா கெட்ட கோவம் வரும் எனக்கு.
ஏ ராணி, உன் மாமியார் கிட்ட சொல்லி வைய, சும்மா சும்மா என் வயில குறுக்கிடுது.
ஏ வாணி, கம்னு ரெடி. அதே 10 வருஷம் ஜெயில இருந்து இப்பதாடி வந்துக்குதே.
ஏய், மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லாதேன்னு சொல்றேன்.
நான் என்ன உண்மையா தான் சொன்னேன், பொய்யா சொன்னேன்?
என்னத்த பண்ணிட்டு ஜெயிலுக்கு போச்சு, யாரு கண்டா?
ஏய், மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லாதீங்கடி சொல்லாதீங்கடி அதே சொல்லிட்டு இருக்கிறீங்களா? என்னடி அது? ஏய், மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
ஏ வாணி ராணி, சரி வா பங்கஜக்கா, அவங்க பாசமா பேசிக்கிறாங்க, நம்ம போலாம்.
வா போலாம்.